எவ்வளோ முதல்ல இந்த முதலை ஒரு 4-5 கொடுத்தாங்கன்னா இந்த பசங்களை வளர்க்குறதுக்கு முதலே வளர்த்துட்டு போயிடலாம் போல் இருக்கே. எங்கே இருக்கா உங்கள் அம்மா? ஆளை காணா. இங்கே பாரு, உட்காந்து ஒளிஞ்சு அதையே தின்னுட்டு இருக்கா பாரு புதற்குள்ளே. என்னம்மா செய்கிற? ஆ, என்னம்மா முதலைய பார்க்க வரல?
என்ன என்ன வந்த இடத்துல வீடியோ எடுத்துட்டு இருக்க? கத்தி போய் தொலை.
இம்மா முதல்ல எவ்வளோ முதல்ல கிடக்கு?
என்ன எவ்வளவு முதல்ல கிடக்கு?
ஆ
ஒரு கிட்டத்தட்ட ஒரு என்ன ஒரு 150 200 முதல்ல கிடக்கா? அந்த முச்சந்தில ஒண்ணு கிடக்கு, இந்த முச்சந்தில ஒண்ணு கிடக்குது. இதுல முதல்ல பார்க்க முதல்ல பண்ண தீபாவளி கூறு கூட்டு போன்னு சொன்னேன்னா என்ன சொன்னேன்?
ஆமாம்,
இங்கேயே இருப்போம், உன்னை நான் சந்தோஷமா வச்சுக்கிறேன், முதல்ல பண்ண கூட்டு போறேன், பீச்சு கூட்டு போறேன் சொன்னியா?
அதான் இப்போ முதல்ல பண்ண வந்துட்டோம், அடுத்து பீச்சுக்கு போகலாம்.
இது முதல்ல பண்ணையா? எங்க இருக்கு?
அப்போ இது என்ன பண்ணி பண்ணையா?
மனுஷ பண்ணன்னு சொல்லு. மனுஷ பையனுங்க மட்டும்தான் இருக்காங்க. எங்கிட்ட போதாலும் கூட்டம் கூட்டமா. ஆனா முதல்ல இல்ல. நல்லா ஏமாத்துறீங்க. பதில் சொல்லு. என்ன பதில் சொல்லு?
என்னம்மா பதில் சொல்கிறது?
டிக்கெட்டு போட காசு இல்லைன்னு சொன்னில, அந்த டிக்கெட் இந்த டிக்கெட் காசு இருந்தா அங்க போயிருக்கலாமா?
ஆ
300 ரூபா எனக்கு தண்டம். ஒரு முதல்ல இல்ல. அம்புட்டும் உன் குடும்பம் மாதிரி தின்னு தின்னுட்டு குப்பரை அடிச்சு தொங்குது. என்ன எல்லாரும் பாக்குறாங்கயா, இந்த பொம்பளை என்ன இப்படி பேசுறான்னு. கேமரா எடுத்துட்டு போ. போய் அங்கிட்டு சிரிச்சுட்டே இனிமேல் திட்டுவேன் பாரு உன்னை, அசிங்கமா மரியாதையா போயிரு.
ஏம்மா ஏம்மா எங்கே பாரு.
பாக்குறவங்களுக்கு வந்து நான் சிரிச்சுட்டே இருக்கேன்றது. நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிடு, சட்டி மாதிரி சாப்பிடுறியே, போ போயிரு.
அல்ல என்னம்மா போயிரு போயிரு, நீ ஏம்மா வந்து?
இந்த பாட்டில் எல்லாம் தண்ணி குடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ஆ அதில் தானே நீ குடிக்கிற நல்லா நீர் ஆமை மாதிரி.
மண்ணுமா
பதில் சொல்லு எனக்கு.
வாமா போகலாமா.
நான் வரல இதுக்கப்புறம்.
வந்துட்டுமா?
ஏம்மா இங்கே உட்காந்து என்னம்மா பண்ண போகிற? இங்கே பாரும்மா, இங்கே உட்காந்து என்னம்மா பண்ண புதருக்குள்ளே வந்து உட்காந்து என்னம்மா பண்ண போகிற?
இங்க உட்காந்து புதருக்குள்ள லவ் பண்ண போறேன். இங்க லவ் பண்ண போறேன். ஏன்னா உன்னை லவ் பண்ணி கிழிச்சிட்டேன். இங்க பாரு, எனக்கு நல்லா ஐயோ என்ன நீ ரொம்ப இமேஜ் டேமேஜ் என்னமோ சொல்லுவாங்க, இமேஜை டேமேஜ் ஆக்கிட்டு இருக்க.
டேமேஜ்.
என் பிள்ளைய 30,000 ரூபாய் கட்டி படிக்க வச்சதுக்கு இன்னைக்கு தான் ஒரு வார்த்தை இங்கிலீஷ்ல பேசியிருக்கு. இந்தாயா இங்க பாரு.
அவன் பின்னாடி ஏதோ கோடு போட்டுட்ருக்கான்.
யோ எல்லாரும் இப்படி தொப்பி போட்டுட்டு வராங்க, எனக்கு தொப்பி வாங்கி கொடுத்தியா?
ஆ தொப்பி இந்த தலைக்கா? ஏற்கனவே மண்டை குருவி கூடு மாதிரி இருக்குது, இதுக்கு தொப்பி
அம்மா
அங்க பாரு, எல்லாம் தொப்பி போட்டுட்டு
வேற கேடு.
அம்மா
ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்டு வராங்க.
ஆ
நீ என்னை எப்படி கூப்பிட்டு வந்திருக்க?
அம்மா
ஏம்மா அவங்களாம் யூத்துமா, நீ டெலிஃபோன் பூத்துமா இருந்துட்டு உனக்கு வந்து
பாம்புக்கு விஷம் எடுப்பாங்கன்னு எங்க
இந்தா நீ தான் பாம்பு, உனக்கு தான் விஷம் எடுக்கணும்.
அம்மா, அங்க இவ்வளோ முதல்ல இருக்கு.
இருங்கடா நொமா நொமான்ட்டு. இங்க பாரு எவ்வளவு ஸ்டைல்.
நீ என்னன்னா பார்க்காம இங்க முதல்ல கூட வச்சு உக்காந்துட்டு இருக்க.
உட்காந்துட்டு இருக்க, உட்காந்துட்டு பேச பாரு.
என்னம்மா வரியா இல்லையாம்மா?
நான் வரல, நான் வரேன், போ
வாமா.
நல்லா வாம்மா.
வரேன். நான் வரல, நான் வரலன்னா வரல, நீ போயிரு.
அப்போ என்ன இங்கேயே உட்காந்து வேலை செய்ய போறியா?
ஆஜி நீ அங்க போய் வேடிக்கை பாரு போ. நான் வரல. என்ன எனக்கு பதில் சொல்லு.
வாமா மணி, அங்கே பாரும்மா நல்ல பொண்ணாக இருக்கு பாரும்மா.
அது எப்படி அது கிளறி மூஞ்சியை திருப்பி பாரு.
மூஞ்சியை பார்க்காதம்மா.
பின்னாடி அவ எங்கே பாரு, ஒரு ஹேண்ட் பேக்கை மாட்டிட்டு ஸ்ட்ரெயிட் பண்ணிருக்கு.
அதனால அழகா திருடுறாளுங்க. இங்கே பாரு, ரொட்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா வச்சுக்க தொங்கி இருக்கும் மூஞ்சி.
மூஞ்சிய பார்க்காதம்மா.
சதைய சொன்னேன், மூஞ்சிய பார்க்காம எதை நீ பார்த்த?
மூஞ்சிய பார்க்காதம்மா. இல்லம்மா, போட்டிருக்க ஹேண்ட் பேக்கை பாருங்க பாரு.
ஹேண்ட்பேக் எனக்கு இங்கே பாரு, வெளில போயிரு.
ஆ.
என்னை பார்த்தா எல்லாரும் தப்பா நினைப்பாங்க. இவ என்னடா இப்படி உட்காந்து திட்டிக்கிட்டு இருக்காளே புருஷனை. எந்திரிச்சு போயா, நான் வரமாட்டேன்.
என்னம்மா உன் பிரச்சனை?
என் 300 ரூபா இப்ப வேணாம்.
ஏம்மா தீபாவளி அது ஏதாவது ஒரு புருஷன் யாராவது இப்படி மாதிரி ஒரு பொண்டாட்டியை கூட்டு வந்து சுற்றி காமிச்சிருக்கானா?
என் 300 ரூபா டிக்கெட் காசு கொடுப்பேன். நேத்தே தீபாவளி முடிஞ்சு போச்சு. உனக்கு என்ன தீபாவளி ஆடுது? தலை தீபாவளியா? நேத்தான் உனக்கு கல்யாணம், இன்னைக்கு தான் மாப்பிள்ளை உனக்கு போட்டு அடிக்கதாக்கும். முகரைய பாரு, கிழட்டு பயலு. கூட்டிட்டு வந்து காசை கறியாக்கிட்டு
என்னம்மா 300 ரூவா ஓவா தானம்மா செலவு.
300 ரூபாவா குடு. 300 ரூபா எனக்கிட்ட இருந்துச்சா? என்கிட்ட தானே பிச்சை எடுத்த, குடு. ஒரு பொண்டாட்டி மருதாணி வச்சேனே, அதான் நீ பாத்தியா? கூட்டிட்டு வந்துட்ட. நேத்து யாரோ எய்த்த வீட்டுல கொடுத்த சோன் பப்படியை தூக்கிட்டு வாங்க முதல்ல பண்ணைக்கு போலான்னு. இது என்ன?
இந்த பைய தூக்கிட்டு வராதன்னு நான்.
ஆமா, இந்த பைய தான் எனக்கு எங்க போனாலும் உதவும்.
ஆ.
என்ன ஆமா இருக்கு, முதல்ல இருக்கான்னு தேடிக்கிட்டு இருக்கீங்களா? தேடினாலும் கிடைக்காது இந்த பண்ணையில.
இருக்குமா நிறையா?
இருக்கும், நிறைய இருக்கும், தேடுங்க.
மா வாமா பாம்.
ஆனா என்ன முதலைகளின் இருப்பிட பிரச்சனையா? பிரச்சனை அதுங்களுக்குமா பிரச்சனை இருக்கும் இருக்கிறதுல.
ஆமாம்மா, அதுகளுக்கு ஃபஸ்ட் நைட் நடக்காதம்மா.
முதலை ஆனா பெண்ணா? உனக்கு நடக்குமா?
எல்லாம்
இதுக்கப்புறம்லாம் நீ வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் நினைச்சு கூட பாத்துறாத. வாழ்க்கையில அதெல்லாம் அழுங்கேரு. இப்படி இப்படி குழி தோண்டி நீ தான் இது புதைச்சிடணும் ஆசைகளை. என்ன எப்படி?
ஏம்மா இப்படி சொல்கிற?
ஆமா, பாடும் முட்டைகள் சிறந்த தாயா என்னை பத்தி போட்டிருக்காங்க.
ஆ.
நான் 2 குழந்தைகளுக்கு தாய் தானே, போயிரு. நான் சிரிச்சுட்டே இங்க வெளியிலன்னு பேசுற, வீட்டுக்கு வா, பச்சை பச்சையா கேட்பேன். இவன் எதுக்கியா இந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் படத்துங்கள பின்னாடி நடப்பாங்க பாரு, அந்த மாதிரி ஒரு படத்துல வந்த ஒரே அக்காவே 32
இவ ஏன் குறுக்க குறுக்க யானை பூனை?
அம்மா நான் இங்க நடக்கணுமா?
படத்துல பாத்துட்டேன். என் பின்னாடி பின்னாட அந்த பையன் முதலைய தேடுறியாப்பா? இருக்காது இருக்காது. ஆபத்து அந்த ஒரு பையன் முதல்ல தேடுறான். அவன் 100 ரூபா கட்டிட்டு போறான்.
முதல்ல இங்கே இருக்கு பாருப்பா, வாப்பா. இந்தா நல்லா சம்பளங்கால் போட்டு இங்கே உட்காந்துருக்கு பாரு முதல்ல.
நானா 2 புள்ள பக்கம் உதவுனேன். அது எதுக்கும் அங்கே வாயை வேற எப்படி தெரியுமா பொளந்துருக்கு. என்ன பார்த்துட்டு வராரு.
அவனே பார்த்துட்டு தான் போவாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது?
அவங்களும் பாவமா முதலையே தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த முதல் பண்ணைக்கு வந்தவங்கலாம் எங்க இங்கிலீஷ்காரங்களாம் where is my crocodile, where is கோக்கோடைல்ன்றாங்க. நம்ம ஆளுங்களாம் எங்கங்க இங்க முதலையே காணோம், நம்மள மாதிரியா இந்தாயா எங்கயா முதல்ல ரகம் பிரிச்சுக்கணும் நம்ம தான்.
கொக்கனட் மா, அது கொக்கனட்.
கொரக்க நைட்டா இந்த நைட்டோ அது ஒரு நைட்டும் இங்க காணோம்.
Crocodile. கொக்கனட்.
3 ஆமை கிடக்கு, எங்கிட்டு கிடந்து வந்துச்சோ தெரியல.
அது ஆமாம் இல்லைம்மா.
மீ.
பண்ணியா வாய் வச்சு போய் வாயில நல்லா வருது. இதுல உருப்படியா அந்த 100 ரூபா கொடுத்ததுக்கு என்ன தெரியுமா?
சரி,
வண்டியில வந்த வெயில்.
நல்ல மருதாணி நல்லா இருக்கும்மா, அழகா.
ஆமா இங்க பத்தியா?
ஆனால் உனக்கு நல்லா இல்லை.
மூட்டு போயா, உனக்கு என்ன தெரியும் யூத்தை பத்தி?
உலகிட்டு தேவை.
பாவத்தை என்ன குடும்பம் குடும்பமா வராங்கன்னா கேட்டுக்குள்ள தலையை விட்டு பாக்குறாங்க. எங்கிட்டாவது ஒன்னு ரெண்டு கிடைச்சிருமான்னு. நான் என்ன சொன்னேன், நான் ஷூட்டிங் வரப்ப பார்த்தேன் கொச்ச கொச்சன்னு கிடந்துச்சு, கறி போட்டோன்னா வவ்வி தின்னுச்சுன்னு. இல்ல
அப்போ இருந்துச்சுமா, இப்போ எல்லாம் பாவம் எங்கேயோ ஓடி போச்சு போல் இருக்கு.
நீ வா காட்டு, எந்திரி, அப்படியே உனக்கு எந்திரி எந்திரி சட்டி எந்திரி.
இங்கே வர வா வா,
ஐயோ பையி
பைய எடுத்துக்க, இது ஒரு பைய.
அருக்கு பெத்த பையன்.
வா போ, இங்கே பாரு இங்கே பாரு, இங்கிட்டு வா, அங்கிட்டு அங்கிட்டு போகிற.
நான் சொன்ன மாதிரி வாய் திறந்துருக்கு.
இங்கே பாரு. ஆ அதுதான் சொன்னேன்லம்மா.
ஆமாம்மா, உன்னைய மாதிரியே இருக்கு.
ஆ
முகரைய பாரு. இங்கே பாருயா, 100 ரூபா கொடுத்ததுக்கு.
ஆ பார்த்துக்க, இவ்வளோ முதல்ல இருக்கே, நீ இல்லை இல்லைங்கிறியம்மா, எவ்வளோ முதல்ல இருக்குது. ஆ ஆ
இங்கே பாரு, வாய் திறந்துருக்கு.
ஆ உன் வாய் திறந்த காட்டு முதல்ல மாதிரி. ஆ பரவாயில்லம்மா, உன்னை விட அது அழகா இருக்குமா. எங்கேம்மா போகிற? இருமா வரேன்.
100 ரூபா கொடுத்துருக்காங்க, தண்ணி ஊற்றிட்டு போறாங்க, தண்ணி பாட்டில்.
போ போ போ, தண்ணி அதையாவது செய் வந்ததுக்கு.
இங்கே வா, பாம்போட இந்த அது பேரு முதலையோட முட்டையா, மொஜ முட்டையில பிளாஸ்டிக் முட்டை. நான் படிக்கட்டா?
ஆ
டெமிஸ் டோமா சரியா? என்னயா கண்ணாடி போட்டு என்னய்யா பண்றாங்க?
அம்மா, அதுக்குள்ள வந்து ஒன்னு தெரியும்.
தெரிலையம்மா, என்னமோ பண்ணுறாங்களம்மா.
அம்மா எனக்கு காத்துமா ப்ளீஸ்மா.
ஏ வீட்டுல அவங்க தாத்தா கண்ணாடி இருக்கு, அதை போட்டுக்கிட்டு பாருங்கடா.
தாத்தா ப்ளீஸ் ப்ளீஸ்.
அது என்னன்னே தெரியலையேடா. போய் பாருங்கடா, போய் பாருங்கடா, போய் பாருங்கடா.
ப்ளீஸ் ஃப்ரீ இல்ல காசு.
தண்ணி பிடிச்சிக்கம்மா.
அம்மா, ஐயோ அந்த முதல்
ஏ அப்போ இரு, போகலாம்டா, இருடா.
ஏய் அம்மா கொஞ்சம் டீசெண்டானவ, நீ நல்ல பொண்ணு, நீ குடிச்சிட்டு போ. வந்ததுக்கு குடிச்சிட்டு வா. போய் அம்மா அங்கே போய் நான் என் ஃபேன்ஸ் எல்லாம் என்ன பார்ப்பாங்கல்ல, கொஞ்சம் நான் டீசெண்டா
ஆ.
அங்க இதே தம்பிக்கிட்டு ஒரு.